வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தானது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பாக அமைந்து திகழும் ஐந்து பூதங்களும் கண்டு தம்முள்ளே எள்ளிச் சிரிக்கும். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படின். தன் நெஞ்சம் தானறிந்து செய்யும் குற்றத்தில் தங்குமானால் அத்தகையவனது வானத்தைப் போல உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயனை தரும்? வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. மனவலிமை இல்லாதவன் மேற்கொள்ளும் வலிய தவத்தோற்றம் புலியின் தோலை பசு போர்த்து கொண்டு பயிரை மேய்ந்தால் போல இருக்கும். தவமறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ்ந்தற்று. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவமல்லாத தீய செயல்களை செய்தல் கொலை குறித்த வேடன் புதரில் மறைந்து நின்று பறவைகளை வலைவீசி பிடித்தலை ஒத்தது. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றெற்றென்று ஏதம் பலவும் தரும். பற்றுகளை துறந்து விட்டதாக பாசாங்கு செய்து கொண்டு வாழ்பவரின் பொய்யொழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான பல்வகை துன்பங்களை பெற்றுத்தரும். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணார் இல். மனத்தில் பற்றுகளை துறக்காமல் புறத்திலே துறந்தவரைப் போல காட்டிக்கொண்டு வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல இரக்கமற்றவர்கள் எவருமே இல்லை.
புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. புறத்தோற்றத்தில் குன்றிமணியின் நிறம் போல செம்மையான தோற்றம் உடையவராக காணப்பட்டாலும் உள்ளத்தின் குன்றிமணியின் மூக்கு போல கருத்திருப்பவரும் உண்டு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். மனத்தில் மாசு நிறைந்திருக்க தவத்தால் மாண்பு பெற்றவனைப் போல நீராடி மறைவாக வாழ்வு நடத்தும் வஞ்சனையுடைய மாந்தர்களும் இந்த உலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலால் கொளல். நேராக தோன்றினாலும் அம்பு கொடுமை செய்வது, வளைவானாலும் யாழின் கொம்பு இன்னிசையை தருவது. மக்களின் பண்புகளையும் இப்படியே அவரவர் செய்கைகளால் அறிந்து கொள்ள வேண்டும். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்துவிடின். உலகம் பழிக்கும் தீச்செயல்களை தவிர்த்துவிட்டால் மொட்டையடித்து கொள்ளலும் சடையை செயற்கை முறையில் வளர்த்து கொள்ளலும் வேண்டா.